Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் பக்கோடா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தேவையான அளவுக்கு பாவக்காவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்து நீக்கிடுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாவக்காய் பக்கோடா சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. இதை வந்து நம்ம மாதத்தில் ரெண்டு தடவையாச்சும் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாவக்காயெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துடுவோம், நம்ம வடிகட்டிடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு பாவக்காயில் உள்ள கசப்புத்தன்மை இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் பக்கோடானாலே நல்லா கசப்பு எடுக்கும், அதனால் பிடிக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்காது. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்து பாவக்காயில் சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கங்க. சலிச்சு எடுத்த மாவில் சிக்கன் மசாலா, மிளகாய் தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாவக்காயில் இந்த மாவு ஃபுல்லும் கோட்டாகணும். இந்த மாதிரி. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, வரமல்லி இது ரெண்டையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கங்க. பிசைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுட்டு எண்ணெயை சூடாக்கிக்கங்க. எண்ணெய் சூடானதும் பாவக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி பொரித்து எடுங்க. இந்த மாதிரி எல்லா பாவக்காவையும் பொரித்து எடுத்துருங்க. இது சாப்பிட அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் பக்கோடானாலே சில பேர் சாப்பிட மாட்டாங்க, கசப்பு இருக்கும்ன்ட்டு. ஆனால் நம்ம வந்து அவிச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டோம், அதனால் கசப்பு சுத்தமாக இருக்காது. இதோட மதிப்பு தெரிஞ்சவங்க தான் இதை வாங்கி அதிகமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பேக்கரியில் வாங்கும்போது நம்ம வந்து அதிக விலை கொடுத்து வாங்குவோம். ஒரு கிலோ பாவக்காயில் நம்ம குடும்பத்துக்கே எல்லாருக்குமே நிறைவாக சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்கும். பாவக்காய் கசப்புத்தன்மையோடு இருந்தாலும் பல நோய்களை குணப்படுத்துவது. அது நிறைய பேருக்கு தெரியாது. பசங்க இந்த மாதிரி சாப்பிட அடப்பிடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியாக செஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருமே எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, bye.